ஃப்ரிட்ஜ், அதாவது ரெஃப்ரிஜிரேட்டர், அது வந்து இந்த கூலிங் காயில் ஃப்ரீசர்னு சொல்லுவோம்ல, இதில் ஓட்டை போட்டுருவோம் தெரியாமல். இது ஓட்டை விழுந்துருச்சுங்கிறதுக்காக இது வரைக்கும் நான் கூலிங் காயில் அப்படியே செட்டாக தான் மாற்றி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ இந்த பேஸ்ட் இருக்குது, அதாவது இது ஒரு சில வருஷங்களாக இருக்குது, இதை போட்டால் வந்து அது நின்றுக்குது அப்படின்னாங்க. நான் ஆல்ரெடி நிறைய பேஸ்ட் ட்ரை பண்ணி அது ஹோல் மறுபடியும் டெவலப் ஆகிடும். அதனால தான் நான் கூலிங் காயில் மாற்றி கொடுத்துருந்தேன். சரி, இதை ட்ரை பண்ணலாம், அலுமினியம் பேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காக இந்த ஃப்ரிட்ஜுக்கு இதை வாங்கியிருக்கேன். இதை அப்ளை பண்ணிவிட்டு இது கரெக்டாக செட் ஆகுதா அப்படின்னு பார்க்கலாம். இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஹோல் இருக்க இடத்த நான் சுரண்டி இருக்க மாதிரி நல்லா சுரண்டிக்கணும். அதுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டில் ரெண்டு பேஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அதில் அதிக அளவு உள்ள இந்த சிமெண்ட் மாதிரியான பேஸ்ட்டை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். இன்னொரு லிக்விட் மாதிரியான பேஸ்ட்டை கொஞ்சமாக அதில் ஊற்றிக்கணும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள் எப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கேன்னு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதை அந்த ஹோலில் அப்ளை பண்ணணும். அதாவது ஹோலுக்குள்ளே போகக்கூடாது. ஹோல்குள்ளே போனால் அந்த ஏர் சர்க்குலேஷனை வந்து அதை ஸ்டாப் பண்ணும். அதனால் வந்து ஹோல்குள்ளே போகாமல் அதை அப்ளை பண்ணணும்.
இதை கண்டிப்பாக மெக்கானிக் தான் பண்ணுவீங்க, அதனால் கரெக்டாக பண்ணிடுவீங்க.
இதில் எப்படி அப்ளை பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் அந்த பேஸ்ட் வந்து எப்படி பிடிக்குது அப்படிங்கிறது தெரியும். இல்லாட்டி சரியாக அப்ளை பண்ணலைன்னா கண்டிப்பாக எடுத்துக்கும். நான் முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக அப்ளை பண்ணிக்கிறேன்.
அப்ளை பண்ணி நான் ஒரு அஞ்சு மணி நேரம் விட்டுட்டேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் கேஸ் ஏற்றியாச்சு.
கம்ப்ரஸரில் இப்போ கூலிங் ஆகுதா, அதில் லீக் ஆகுதான்னு பார்க்குறோம். ஆல்ரெடி ஏர் செக் பண்ணியாச்சு, லீக் ஆகலை. செம்ம கூலிங் ஆகுது, அதில் லீக்கேஜும் இல்லை, பர்ஃபெக்டாக இருக்குது. சூப்பருங்க. மெக்கானிக்லாம் இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.